சமீபத்திய ஆய்வுகளின்படி இந்த உணவுகள் உங்கள் ஆயுளை பல ஆண்டுகள் அதிகரிக்குமாம். புரோட்டீன் என்பது நமது உடலுக்கு அதன் செயல்பாடுகளை பராமரிக்கவும் அன்றாட வாழ்க்கையின் வெவ்வேறு செயல்பாடுகளை செய்யவும் அதிக அளவு தேவைப்படுகின்ற மிக முக்கியமான ஒன்றாகும். இது புதிய செல்களை உருவாக்க மற்றும் சேதமடைந்த திசு மற்றும் செல்களை சரி செய்ய உதவி செய்கிறது. வாழ்க்கையின் கட்டுமான தொகுதி என்று அழைக்கப்படுகிறது இதனை. இப்போது உங்கள் உணவில் அதிக புரதச்சத்து நிறைந்த உணவை சேர்க்க விஞ்ஞானிகள் மற்றுமொரு காரணத்தை கண்டறிந்திருக்கிறார்கள். சமீபத்திய ஆராய்ச்சியின்படி ஒரு குறிப்பிடப்பட்ட வகையான புரதத்தை சாப்பிடுவது உங்கள் நீண்ட ஆயுளை மேம்படுத்த உதவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பற்றி இனி இந்த வீடியோல பார்க்கலாம். புரதம் மற்றும் நீண்ட ஆயுள். 2020ஆம் ஆண்டில் PMJ என்ற மருத்துவ இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின்படி அதிக புரதத்தை சாப்பிடுவது, குறிப்பாக தாவர புரதம், உங்கள் வாழ்க்கையில் பல ஆண்டுகளை சேர்க்க உதவும். புரதத்தை கொண்டிருப்பதன் முக்கியத்துவத்தை ஆராய்ச்சியாளர்கள் கோடிட்டு காட்டுவது போல இது முதல் முறை அல்ல. முன்னர் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் அதிக தாவர புரதங்களை சாப்பிடுவதால் இதய நோய் மற்றும் புற்றுநோய் உருவாகும் அபாயத்தை குறைக்கும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இதனால் ஆயுட்காலம் அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தாவர புரதம் என்றால் என்ன? ஏன்? புரதத்தின் சிறந்த மூலத்தை தீர்மானிக்க ஆராய்ச்சியாளர்கள் முந்தைய ஆய்வுகளை முழுமையாக ஆய்வு செய்தார்களாம். 18 வயதுக்கு மேற்பட்ட 7,15,128 ஆண்கள் மற்றும் பெண்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட 32 முடிக்கப்பட்ட ஆய்வுகளை அவர்கள் மதிப்பீடு செய்து பார்த்தார்களாம். முடிவில் அதிக தாவர புரதங்களை சாப்பிடுவது நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் அளிக்கிறது என்று முடிவுக்கு வந்தார்கள். தாவர புரதத்தின் நன்மைகள். தாவர புரதம் உங்கள் இதய நோய் மற்றும் பிற நாட்பட்ட நோய்களுக்கான ஆபத்தை குறைக்கலாம். உங்கள் தினசரி தாவர புரதம் உட்கொள்ளலை வெறும் 3% மட்டுமே அதிகரிக்க வேண்டும். இது உங்கள் ஆரம்பகால இறப்பு அபாயத்தை 5% குறைக்கும். புரதத்தின் 2 ஆதாரங்கள். பொதுவாக புரதத்தின் 2 ஆதாரங்கள் உள்ளன. அவை ஒன்று தாவர வகை மற்றும் ஒன்று அசைவம். தாவர அடிப்படையிலான புரத மூலங்கள் முழுமையற்ற புரதம் என்று, அசைவம் சார்ந்த புரத மூலங்கள் முழுமையான புரதம் என்று அழைக்கப்படுகின்றன. புரதத்தின் முழுமையான மூலமானது அனைத்து 9 அத்தியாவசிய அமினோ அமிலங்களையும் கொண்டுள்ளது. சைவ மற்றும் அசைவ புரதங்கள். கோழி, மீன், முட்டை, பால் மற்றும் கடல் உணவுகள் ஒரு முழுமையான புரதமாகும். அதே நேரத்தில் கொய்னோவா, பாக்வீட் மற்றும் சோயா பொருட்கள் தவிர அனைத்து தாவர அடிப்படையிலான உணவு மூலங்களும் முழுமையற்ற புரதமாகும். தாவர அடிப்படையிலான உணவில் ஒரு முழுமையான புரதத்தை உருவாக்க தேவையான அனைத்து வகையான அமினோ அமிலங்களும் இருக்கக்கூடாது. ஆனால் இது ஆரோக்கியத்துக்கு நல்லது மற்றும் உங்கள் நீண்ட ஆயுளை அதிகரிக்கும். எனவே நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, தாவர அடிப்படையிலான உணவுப் பொருட்களையும் அதிகம் நாளாந்தம் சேர்த்துக் கொள்ள வேண்டும்.